வள்ளலார் பாடினார். எவ்வளோ அழகா பாடுகிறார் பாருங்கள். இறைவன் யார்? அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலை. மலை போன்ற இறைவன். ஆனால் அன்புங்கிற பிடிக்குள் அகப்பட்டான். அன்புங்கிற பிடிக்குள் அவனை பிடிச்சுக்கலாம். ஒரு அருளாளர் கேட்டார், எவ்வளோ பெரிய அனுபவம் அவர் கேட்குறார் பாருங்க. அவர் சொல்லிட்டாரு, நான் உன்னை பிடிச்சிட்டேன், நீ என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது, போ பார்க்கலாம், நான் உன்னை அன்பால் பிடிச்சிட்டேன், நீ எங்கே நினைச்சாலும் போக முடியாது. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து மாணிக்கவாசகர் பாடுறார். பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பில்லா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறந்தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கெழுந்தருளுவது நீ? நான் உன்னை சிக்கனை பிடிச்சுக்கிட்டேன், இனிமே நீ என்னை விட்டு எங்கே போக முடியுங்கிறார். அன்பினால் பிடித்து கொண்டேன் என்கிறார். வள்ளலார் பாடினார், அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலை. மலை போன்ற இறைவன் நம்மோட சின்ன கைப்பிடிக்குள்ள அன்பெனும் பிடிக்குள்ள அடைபடக்கூடியவனாக இருக்கிறான்.